ARAKKONAM மஞ்சம்பாடியில் டாக்டர் வி எஸ் ஐசக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற உள்நாடு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உடனடியாக பணி ஆணை வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தக்கோலம் கூட்டு ரோடு அருகே மஞ்சம்பாடியில் டாக்டர் வி எஸ் ஐசக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் தமிழக அரசு டான்சம் சார்பில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு பணிகளுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் எம் ஆர் எஃப் உட்பட பல்வேறு உள்நாட்டு நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டு சவுதி, பூட்டான் உட்பட பல்வேறு வெளிநாட்டிற்கும் எம் ஆர் எஃப் உட்பட பல்வேறு உள்நாட்டு பணிகளுக்கு நேரடியாக பணியாளர்களை தேர்வு செய்தனர். முகாமில் தேர்வானவர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணைகளை ஐசக் உயர்கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா தலைமையில் தமிழக அரசு டான்சம் நிறுவனம் தலைமை நிர்வாக அதிகாரி நவாஸ்கான் வழங்கினார். இதில் டான்சம் திட்ட மேலாளர் காயத்ரி, கல்லூரி மேலாளர் ஜெய்சன், பாபுஜி, திருவழகன், தேவசுந்தர், தேவசித்தம், ஜான், ஜாஸ்மின் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் சுமார் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
எல்லாம் வெளிநாட்டுக்கு போக போறீங்க இல்லை? சந்தோஷம். இந்த காலத்துல ஒருத்தர் அனுப்புறதுக்கே கஷ்டம் இல்லை? இவ்வளவு பேரை தொடர்ந்து அனுப்ப போறோம். டான்சம் மூலமா அனுப்ப போறாங்க. நம்ம இன்றைக்கு மட்டும் முடிஞ்சதில்லை, நாங்கள் தொடர்ந்து மறுபடியும் எங்கள் ஸ்டாஃப் கேன்வாஸ் போயிட்டு இன்னும் நூறு இருநூறு கணக்கில் நாங்கள் எத்தனை பேர் நூற்றுக்கணக்கான ஆயிரம் பேர் கிடைச்சா கூட எல்லாரும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்து பரிசீலித்து அப்படியே கல்லூரி பஸ் மூலமாக கொண்டு போய் டான்ஸ் அலுவலகத்துக்கு கொண்டு போய் வேலை வாங்கி கொடுக்குறது தான் எங்கள் நோக்கம். என்ன சொன்னா, பைபிள்ல ஒரு வசனம் உண்டு. நான் ஒரு பாதிரி தமிழ் புதல்வன், தமிழ் புதல்வன் அதில் அவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு எங்க கல்லூரியில கிட்டத்தட்ட படிக்கிற ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள்ல ஆயிரம் பிள்ளைகள் கல்வி உதவித்தொகையில இந்த முதல்வருடைய நிதியிலும் உதவித்தொகையில இன்னைக்கு படித்து கரையேறி இருக்காங்க. அதுபோல நம்மை கரையேற்றுகிறது தமிழக அரசு. இது போன்ற டைரக்டா வேலையும் கொடுத்து ஏத்துனா இது ஒரு பெரிய காரியம். ஆகையினால இந்த அருமையான நேரத்துல அருமையான டாக்டர்
எங்க பாருங்க, எங்க பாருங்க.
குணா குணா அண்ணா கொஞ்சம் பேக்கில் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் குணா.
ஓகே மேடம், கொஞ்சம் சிரிங்க மேடம்.
கிட்ட வரும். ம் போடுங்க, அப்படியே கைப்பிடி போடுங்க.
மேல. Okay, smile.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் இந்த ஒரு தொழில் வேலை வாய்ப்பு முகாமை இன்ட்ரடியூஸ் பண்ணது விதம் ரொம்ப அருமையான விதம். நான் நிறைய இடத்துல நான் வாலாஜா கூட போன வாரம் போயிட்டு வந்தேன். நூற்றி இருபது கம்பெனி போட்டிருக்காங்க. எந்த கம்பெனி யாருக்கும் தெரியாது. ஒரு அஞ்சு பேர் அஞ்சு கம்பெனி மட்டும் தான் வந்திருந்தாங்க. ஒரு ஒரு ரூம்லேயும் போய் போய் நாங்கள் தேடி தேடி பார்த்து வேலை கிடைக்கல. என் சார் வந்து நல்ல ஒரு ஐடியா பண்ணி டென்த்து ஐடி முடிச்சவங்களுக்கு ஒன்று, ப்ளஸ் டூ முடிச்சவங்களுக்கு ஒன்று, நர்சிங் ஒன்று, அந்த விதம் வந்து ரொம்ப ரொம்ப உங்க கால் வணங்கி நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா.
நிதானமாக பேசுங்க.
ரொம்ப வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்றதை விட அந்த வேலைக்கு போய் நம்மள ஒருத்தர் அபிஷேகம் ஒருத்தர் ஒரு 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 நம்ம எவ்வளவோ இடத்துல நாங்கள் கொடுத்துட்டு வந்த விஷயம் ஒண்ணு கூட ஒரு ரிப்ளை வரல, செய்யல, கொடுக்குற கொடுக்குற நாங்கள் வாங்கி வச்சுட்டு அவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா சார் ஐசக் ஐயா ரொம்ப நூறு வயசு நல்லா இருக்கணும், நிறைய பேர் வாழ்க்கையில கொடியேற்றி இருக்கணும்னு நான் வேண்டிய எவ்வளோ பேருக்கு வேலை இல்லாத கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் காலம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப படிச்சிருக்கோம். எங்க சன் கூட எம்காம் முடிச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர்லாம் முடிச்சிருக்காருங்க. நிறைய கம்பெனி எங்க போனா ஏஜே பார்க்குறாங்க, டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆகுது. அங்க போனா நீங்க வந்து டென்த் குவாலிஃபிகேஷன் இருந்தா நீங்க மேக்ஸ் தான் ஒர்க் பண்ணணுன்றாங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஏஜ் இருக்கும்போது படிப்பு இல்லை, படிப்பு இருக்கும்போது ஏஜ் பார் ஆயிடுச்சுன்றாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி ஒரு வேலையை வாய்ப்பு முகாம இன்ட்ரடியூஸ் பண்ணி மேடம் ஆகட்டும் சார் ஆகட்டும் ரொம்ப எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு இடத்துல உட்கார வச்சு உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் என்ன வேணும் குவாலிஃபிகேஷன் நாங்கள் செய்து தரோம், நீங்க இந்த மாதிரி எங்களுக்கு உதவி. இது வரைக்கும் எத்தனையோ கேம்ப் போயிருக்கோங்க சார், காஞ்சிபுரம் போயிருக்கோம், எல்லாத்துக்குமே போயிருக்கோம். உங்களுடைய கேம்ப் விதம் ரொம்ப அருமை, அருமை. நன்றி ஐயா, நன்றி, நன்றி, நன்றி.
வேலைவாய்ப்பு எப்படி வந்து ஒரு குடும்பத்தை வந்து உயர்த்துன்றதை டாக்டர் ஐசக் வந்து நிறைய விளக்கமாக சொன்னார். ஒரு இளைஞனுடைய இளைஞரோ இளைஞியோ அவங்களுடைய சுயமரியாதை என்பது அவங்களோட வேலையில தான் அடங்கியிருக்கும். உண்மையா இல்லையா? நீங்க எந்த வேலையில இருக்கீங்கன்றது தான் உங்களுடைய முழு அடையாளமும் இருக்கும். அப்படி ஒரு அடையாளத்துக்கான இடமாக இது இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. இப்போ அவர் எங்கள்கிட்ட ரூம் உட்காந்து பேசும்போது கூட நிறைய நாங்கள் டோர் டோர் கேம்பெயின் பண்ணி எங்கெல்லாம் ஜாப் இல்லையோ அந்த ஜாப்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸை நாங்களே கொண்டு வந்து டான்சம் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். இப்படி ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு பார்ட்னர் இன்ஸ்டிடியூஷன்னா அவங்க பாட்டு கடமைக்கு கேம்ப் நடத்திட்டு போகலாம். அவர் ஆத்மார்த்தமாக அந்த ஒரு பணியெடுத்து செஞ்சிருக்காரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். தமிழக அரசு வந்து முக்கியமான நம்ம இதோட கேம்போடைய நோக்கமே வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு, இளைஞர்கள் சரியான வேலைக்கு போகிறது இல்லைன்றது தான். காலையில் சொன்னது தான் நான் திரும்ப சொல்றேன். ஸோ அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இன்னைக்கு இந்த கேம்போட நோக்கம், நம்ம இந்த முகாமுடைய நோக்கம். ஸோ தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பதிமூணாயிரம் பேருக்கு இப்போ நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டமும் எங்கெங்கெல்லாம் தகுதி வாய்ந்த இளைஞர்கள், அந்த தகுதி வேலைக்கு ஏற்ற இளைஞர்களை நம்ம தேர்வு செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வேலை இருக்குது, யாருக்கும் வேலை இல்லைன்ற சூழ்நிலை இங்கே வராது. ஸோ அதற்கான பணியை நோக்கி நீங்களும் வந்து கிரவுண்ட் வந்து ஒரு வாலண்டியராக நீங்களும் மற்றவங்களை ரெஃபர் பண்ணீங்கன்னா நிறைய சமுதாயத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். சரிங்களா? வாழ்த்துக்கள். இப்போ யார் யார் ஆஃபர் லெட்டர் வாங்குறீங்களோ அவங்க எல்லாமே வரிசையாக சொல்லுவாங்க, வாங்க. என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. ஒரு இனிஷியலாக சில பேருக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருடைய கேண்டிடேட்ஸும் இங்கே கொடுத்துருக்கவங்க பதிவு பண்ணவங்க எல்லாருக்கும் திரும்ப டான்சம் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு ஃபாலோ அப் இன்டர்வியூ எங்கெல்லாம் ஜாப் இருக்கோ அந்த ஜாப் ப்ரொஃபைல்ஸ்லாம் அவங்கள செட் பண்ணுவாங்க. அதனால யாரும் அப்படி ஒரு சில பேருக்கு வரலையே அப்படின்னு யோசிக்க வேணாம். எல்லாருக்குமான வேலை நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? நன்றி.
இல்லை இல்லை
எல்லாம் இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
இல்லை ஐயா, அவர் ஃபில்லப் பண்ணதுல ஒன்பது நம்பர் தான் இருக்கு. ஒரு சிலது ஒரு சிலர் நம்பர்.
நம்பர்ஸ் எல்லாம் வந்து contact number nine digit numbers தான் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஒரு சில நம்பர்ஸ்லாம் கனெக்ட் ஆகல. நைன்.
சார் இங்க பாருங்க. ஓகே தம்பி, இந்த பக்கம் பாருங்க. சிரிச்ச மாதிரி பாருங்க.
J Mohammed, P Harishkumar, Sriram, Sriram, H Prabhakaran, R Gladys,
இல்லை,
R Devika. இவங்களும் வந்து பூட்டானுக்கு போறதுக்கு நர்சிங்ல செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க வந்து இங்க உள்நாட்டுல நெமக்குன்ற கம்பெனில செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க இவங்க வந்து எம்ஆர்எஃப் டயர்ஸ்ல செலக்ட் ஆயிருக்காங்க லீட் ட்ரைனியா. H Prabhakaran, S Harishkumar, N Jeevan,
ஏய்
அது குணா வலி குணா, அது வலி வலி.
Dineshkumar N, Thennarasu S P. வெளிநாடுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க.
சீக்கிரம் சீக்கிரம். சார் சார் சார்
குவைத்துக்கு செலக்ட் ஆயிருக்காங்க.
ஓகே சரி, சாரி.
சரிங்கப்பா ஐயா
சட்டசிவம், இவரு வந்து வெளிநாட்டுக்கு போறது செலக்ட் ஆயிருக்காரு குவைத்துக்கு.
ஓகேவாங்க.
பெருசா இல்லை, பெருசா இருந்தா நல்லா.
உருவத்தில் பெருசு இல்லைன்னா ரெண்டு பேர் போதுறாங்க.
Thank you.
இவர்தான் இத்தனை அவர்களுக்காக அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம்.
கிட்டவா. ஓகே.
நன்றி.